உங்கள் முருகன் வந்திருக்கிறேன். நீங்க இப்ப என்ன கூப்பிட்டீங்களா? முருகா கூப்பிட்ட மாதிரி இருந்தது, அதான் உடனே ஓடி வந்தேன்.
சிறுவாபுரி கோயிலுக்கு நான் போயிருக்கேன். குமரஞ்சேரி கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். எங்கள் ஏரியாலேருந்து நியர்பை தான், பட் இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ இன்றைக்கி போகலாம் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. கூகுள் மேப்பில் எயிட் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் காட்டுச்சு. ஸோ கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் சும்மா பச்சை பசேல்னு செம்மையாக இருந்துச்சு. இந்த ஏரியாவை பார்க்கும்போது வந்துட்டு எனக்கு என்னோடய நேட்டிவ் தான் ஞாபகம் வருது. நாங்கள் இப்போ இருக்க ஏரியாவில் வந்து கம்பெனிஸ், வீடு இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் இன்டீரியராக உள்ளே வர வர ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அப்படியே எங்கள் ஊர் பக்கம் போன மாதிரி தான் இருந்தது. எங்கள் ஊரில் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் வயல் இருக்கும், நடுவில் வந்து ஒரு சின்னதாக ரோடு போகும். இது மாதிரி தான் எங்கள் ஊர் ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி திரும்பியும் இந்த ஏரியாவில், அதுவும் நாங்கள் இருக்க இந்த சென்னை நியரில் இந்த மாதிரி ஏரியாவை பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் இந்த சூரியன் உதய டைமில் செம்மையாக இருந்துச்சு.
கும்மிடிப்பூண்டி பொல்யூஷன் பொல்யூஷன்ன்றாங்கல்ல, இந்த பக்கம் வந்துட்டா கூட நல்லா இருக்கும் போலயே.
ஸோ நாங்கள் போயிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் மி டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு சின்ன லெஃப்ட் ப்ராப்ளமால் நாங்கள் ஒரு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா சுற்றினோம். கூகுள் மேப் பொய் சொல்லாதுடா அப்படின்னு யோகி பாபு சொல்கிற மாதிரி இந்த பக்கம் ரைட்டு திரும்பாமல் லெஃப்ட்டு திரும்பி இதோ ஒரு கிலோமீட்டர் இதே மாதிரி தான் சுற்றினோம். நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு கூகுள் மேப் சொல்லுது, ஆனால் கோயிலை காணோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டு திரும்பியும் ஒரு கிலோமீட்டர் வந்து தான் கோயிலுக்கு ரீச் ஆனோம். கோயில் இந்த மாதிரி தான் இருந்தது. மார்னிங் பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போது கோயில் திறக்கலை. நாங்கள் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் ரீச் ஆகிட்டோம். பட் கோயில் ஓப்பனில் இல்லை. அதுக்கப்புறம் தான் எயிட் ஃபிஃப்டீனுக்கு மேலே தான் ஐயர் வந்தாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் விளக்கேற்றினேன். அப்படியே இந்த விலாகை கண்டினியூவாக பாருங்கள். நான் முருகனை வந்து சூப்பராக காட்டியிருக்கேன். ஆக்சுவலாக கோயிலில் ஃபோட்டோ அலோடு இல்லை, தெரியாமல். ஆனால் எனக்கு தெரியாது அலோடு இல்லைன்னு. ஏன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். ஸோ நம்மளும் வீடியோ எடுப்போம் அப்படின்னு தான் எடுத்தேன். பட் வந்து பார்த்திங்கன்னா அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நான் முருகனை காட்டியிருக்கேன்.
என்ன இதில் இருக்கிறது?
ஓம் சரவண பவ ரவண பவ சவண பவ சரண பவ சரவ பவ சரவண வசரவண ப.
முருகனே வந்து உங்க கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப திருநீர் பூசும் போது இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே செந்தில் நகர் சேவகா.
முருகனை கும்பிட்டா உன் வாழ்க்கை அழகாகும். நீ எதை பத்தியும் நினைச்சு பயப்பட தேவையில்லை. ரொம்ப அழகா சொல்றார். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் இரு தாழும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. என் வாழ்க்கை எப்பவுமே அழகாதான் இருக்கும். ஏன் தெரியுமா? முருகன் இருக்கா என் கூட என்று ரொம்ப அழகாக அருணகிரியார் பாடினார். அழகன் முருகன் என்றால் அவன் அழகாக இருப்பதோடு நம்முடைய வாழ்க்கையும் அழகாக ஆக்கி தருபவன் அந்த அழகன் முருகன்.
அது வேணால் கரெக்டு தாங்க. நம்ம முருகனை நம்பினோம்னா நம்மளை கண்டிப்பாக கைவிட மாட்டார். நீங்களும் முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க.
எனக்கு அந்த கோயிலேருந்து ரிட்டன் வரவே மனசு இல்லை. ஏன்னா முருகன் அவ்வளோ அழகாக இருந்தார், அப்படியே தத்ரூபமாக இருந்துச்சா. ஸோ என்னால் வெளியே வரவே முடியல. நான் சாமி கும்பிட்டு வந்தும் ரொம்ப நேரம் நின்றுட்டு தான் நான் வந்தேன். எனக்கு வரவே மனசு இல்லாமல் தான் வந்தேன். கண்டிப்பாக நம்ம வேண்டினதெல்லாம் நடந்து நடக்கணும். எல்லாரும் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் முருகனை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you, thanks for வாட்சிங்.